முதல் தோண்டின அந்த அஞ்சு இடத்துல எதுவுமே கிடைக்காம ஆறாவது இடத்துல தோண்டும் போது எலும்பு உண்டுகள் தான் ஒரு வரமுடியும் ஆறாவது குழியில வரும்போது எலும்பு உண்டுகளை பார்க்கக்கூடிய அந்த விஷயங்கள் தெரியுது தெரிஞ்ச உடனே அப்போ இதுக்கு வந்து திருப்பி ஒரு திருப்பு முனை உருவாக்கும் ரெண்டாயிரம் ஆண்டுகள்ல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து பதினஞ்சு ஆண்டுகள் வரைக்கும் நடந்த இத்தனை மாதிரி எத்தனை பேர் இந்த மாதிரி புதைத்தப்பட்டிருக்கு அதோட ரிப்போர்ட் கொடுங்க காணாமல் போனவர்கள் பற்றி வந்த கம்ப்ளைண்ட் ரிப்போர்ட் இருக்கும் இல்லையா அந்த ஊருகாவங்கள் எல்லாம் கொடுத்திருப்பாங்க இல்லையா எப்படி பார்த்தாலும் காரணத்தை நீங்க இல்ல அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் குறித்து தெரியாத மக்களே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் இன்னைக்கு ஆறாவது நாளா பத்தாவது இடத்துல தோண்டுதல் பணிகள் நடந்துட்டு இருக்கு சார் இதுல இரண்டு எலும்பு கூடுகள் அப்படின்னு சொன்னது இப்ப பதினைந்து எலும்பு கூடுகளா மாறி இருக்கு தொடர்ந்து இந்த வழக்குல பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கு இப்பதற்கே இந்த வழக்கில் என்ன அப்டேட் போயிட்டு இருக்கு ஒவ்வொரு நாளையுமே திருப்பு இருந்ததுன்னா அதிகபட்சமாக பெண் பிள்ளைகள் மரணிக்கப்பட்டிருக்காங்க அதுவும் நிறைய ஆசிட் ஊத்தப்பட்டதுன்னு பேசினதற்காக இருக்கட்டும் நிறைய விஷயங்கள் நம்மளே இதை பத்தி ரெண்டு மூணு விஷயத்துக்கு மேல பேசிட்டோம் அதெல்லாம் பார்த்தாங்கன்னா தெரியும் இந்த தர்மசாலா கேஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல் தோண்டின அந்த அஞ்சு இடத்துல எதுவுமே கிடைக்காம ஆறாவது இடத்துல தோண்டும் போது எலும்பு குண்டுகள் கிடைத்ததுல தான் ஒரு மர்மம் ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா அந்த ஏடிஎம் கார்டும் பேன் கார்டும் கிடைத்தது ஆனால் அது வந்து கேஸ் அப்படியே என்கொயரி பண்ணதில் இதற்கும் அதற்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு சாட்சியாக மாறிடுச்சு ஏன்னா அங்கே மஞ்சகாமலையில் இறந்த ஒரு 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 ஆண் மனிதருடைய அந்த ஏடிஎம் கார்டுனும் அந்த பேன் கார்டை இறந்த கூடியவங்க உயிரோடு தான் இருக்காங்க அவங்களுடைய அம்மா அப்படின்றதும் தெரியப்பட்டிருக்கு அதனால் இது வந்து இந்த இந்த வழக்குக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயமாக மாறிடுச்சு அப்போ இதை பற்றி யாருமே பேச போகிறது இல்லை அப்போ இது ஒன்றுமே இல்லையா அப்படின்னு போகிற டைம்ல தான் நம்ம அந்த ஆறாவது குழியில் வரும்போது எலும்பு குண்டுகளை பார்க்கக்கூடிய அந்த விஷயங்கள் தெரியுது தெரிஞ்ச உடனே அப்போ இதுக்கு வந்து திருப்பி ஒரு திருப்பு முனை உருவாக்குறாங்க உருவாக்கினவுனே திருப்பி அதோட தேடுதல் அதற்கான பணிகள் போது இப்போ மழை இருக்குது மழை இருக்கும் போது கூட அந்த பணிகள் செஞ்சுகிட்டே இருக்காங்க கொஞ்சம் அந்த டைம் ஹோல்ட் பண்ணுறாங்க முடிச்சதுக்கப்புறம் திருப்பி தேடுறாங்க அந்த இடமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாதுகாக்க மாக்கிட்டாங்க அந்த கோவிலை சுற்றி மொத்த இடமும் வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் வேற ஒரு ஃபைல் ஆச்சு ஸோ அந்த நீதிபதி அவர்கள் வந்து படி யாருமே தர்மசாலாவோட மஞ்சுநாத கோவிலை பற்றி யாரும் பேசக்கூடாது எந்த யூடியூப் சேனலும் பேசக்கூடாது யாருமே அதை பற்றி வார்த்தைகள் விடக்கூடாது அதை பற்றி யாருமே பேசுறதுக்கு அதிகாரம் கிடையாது அப்படி இப்படின்னு போட்டு எனக்கு தெரிஞ்சு நாலாயிரம் வீடியோ எட்டாயிரம் வீடியோ நினைக்கிறேன் அதை பத்தி மட்டுமே நீக்கணும் அப்படின்னு சொல்லி உயர் அந்த அந்த நீதிபதி அவர்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க அதை எதிர்த்து வந்து ஒருத்தர் வந்து வழக்கு பதிவு செய்கிறாரு ஒரு சமூக ஆர்வலர் வந்து வழக்கு பதிவு செய்கிறாரு அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா இந்த ஜட்மெண்ட்டை கொடுத்த நீதிபதி வந்து தர்மசாலாவோடைய அந்த மஞ்சுநாதா கோயிலோட ட்ரஸ்டிக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் படித்தவர் அது மட்டுமல்ல அவர்களுக்கான இருக்கக்கூடிய வழக்கறிஞர் குழுவில் இவரும் ஒரு ஒரு பதவியில் இருந்திருந்தவர் ஸோ அதனால தான் அவர் அவங்களுக்கு ஃபேவரான ஒரு சில விஷயங்களை பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றம் இருந்ததுனால் அந்த நீதிபதி அவர்களே வந்து நான் இந்த இதில் இருந்து வெளியில் வர்றதுக்காக இது பண்ணிட்டாங்க அடுத்து வந்து புதுசாக போகணும்னு சொல்லும்போது அப்போ அந்த நீதிமன்றம் என்ன சொல்லிருச்சுன்னா இந்த கேஸை வந்து தள்ளுபடி பண்ணி யார் வேணாலும் இது வந்து வெளிப்படையாக பேசலாம் பொது பொதுவாக பேசுவதற்கு அனைத்து சுதந்திரங்களுமே இருக்கு ஏன்னா பொதுவாக பேசுறதுக்கு சுதந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி கட் பண்ணதை அந்த சுதந்திரத்தை உடைச்சாங்க அது ஒரு பக்கமாக இருந்தது அப்புறம் இவங்களோட முக்கியமான அந்த துறை உருவாக்கப்பட்டது அதாவது வெறும் எஸ்ஐ மட்டும் உருவாக்கிட்டு இருந்தவங்கள ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் மூலியமாக போட்டு கிரியேட் பண்ணும்போது அவர்களில் இருந்து இவருக்கு அதாவது வாக்குமூலம் கொடுத்த அந்த மனிதருக்கு ஒரு மிரட்டல் போயிருக்கு ஸோ அந்த மிரட்டல் மூலியமாக இந்த மாதிரி வந்து இதை பின் வாங்கணும் வாபஸ் வாங்கணும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னதாக ஒரு விஷயம் போனதுல தான் ஒரு பெரிய பூகம்பமே வெடிச்ச மாதிரி ஆயிடுச்சு இப்போ அதற்கு நடுவில் வந்து அவருக்கான டிரான்ஸ்ஃபர் அந்த அந்த ஸ்பெஷல் டீமோட தலைமை அதிகாரிக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேற ஒரு டிரான்ஸ்பர் போட்டு அவர் இப்ப இந்த முடிச்சு வச்சுட்டு வெளியில வருவாரா இல்ல அப்படியே விட்டுட்டு வேற ஒரு ஆபிசர் சார்ஜ் எடுப்பாங்களான்னு தெரியாத மாதிரி ஒரு நிலைமைக்கு மாற்றப்பட்டது யாரோ ஒருத்தர் இந்த டீம்ல இருந்து தான் மிரட்டி இருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது அப்படின்னா இவராவே இருக்கலாம் அல்லது முக்கியமான நபராக இருக்கலாம் அல்லது அந்த நபரை கண்காணிக்க தவறியதாக இருக்கலாம் இக்காரணத்துக்கு காரணங்களாக இருக்கலாம் அதான் சொல்லுவோம் இல்லையா யார் தப்பு பண்ணாலும் தலைமை பண்புல இருக்கும் அப்ப அந்த விஷயம் மூலமாக ஏதோ ஒரு பெரிய ஒரு புதிர் வந்து உடையுது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் திருப்பு முனைகளை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க நிறைய பெண்களின் உடைகளை வந்து எடுக்கிறாங்க நிறைய விஷயம் இருக்கு இதுக்கு நடுவில் நம்ம நம்ம பழைய வீடியோவில் பேசினா மாதிரியே தான் அது வந்து பார்த்தீங்கன்னா நதியும் இருக்கக்கூடிய சார்ந்த பகுதின்றதுனால அதோட தற்பவம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும் நீங்கள் வந்து ரெண்டாயிரம் காலங்களில் இருந்து பார்த்து இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தான் இவர் வந்து அந்த இந்த மாதிரியான வேலைகள்லாம் இவருக்கு கொடுத்துருக்காங்க அந்த தூய்மை பணியாளர்களுக்கு வந்து புதைப்பதற்கு வேலைகள் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அவர் கரெக்டா ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டுல இங்கிருந்து ஓடி போயிடுறாரு ஏன்னா அவங்கள வந்து பண்ண மாட்டேன்னு சொன்னதுனால அவரை வந்து கொலை மிரட்டல் செய்ததினால அவர் ஓடி போயிடுறாரு அப்போ பத்து வருஷம் கழித்து திருப்பி இந்த கேஸை ரீஓப்பன் பண்ணும்போது அவர் குடும்பத்தில் ஒருத்தருக்கு இந்த பாதிப்பு ஏற்படுதுன்னொடனே யாருக்கும் நடக்கூடாதுன்னு அப்படி வராரு அப்போ எவ்வளவோ மாறுதல்கள் அங்கே நடந்திருக்கும் இப்போ நார்மலாக இருக்கக்கூடிய வீடே இன்னைக்கு நிறைய விஷயங்கள்ல மாறுதுன்னும் போது அந்த இடமே மாறுதலில் மாறி இருக்கும் அப்போ எந்த இடத்துல புதைச்சாங்கன்றது அவர் சொன்னாலும் கூட அங்கே உண்மையிலேயே நடந்திருக்கான்றது அங்கே உண்மையிலேயே அவர்கள் அந்த உடல் உடல் உடல்கள் இருக்கான்றத நமக்கு தெரியணும் இன்னும் வந்து நமக்கு மண்டையோடுகள் எதுவுமே கிடைக்கல ஆனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நடுவில் வந்து ஒரு கேசஸில் வந்து ஒரு பெண்ணை வந்து ரெண்டாயிரத்தி மூணுலி ஏதோ ஒரு டைம்ல வந்து ஒரு ஒரு எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அதாவது பொதுவாக ஒரு ஒரு கேஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஒருத்தவங்களை வந்து நீங்கள் அடக்கம் பண்ணுறீங்க நீங்கள் வந்து அது ஒரு ட்ரஸ்டி சார்ந்து அடக்கம் பண்ணுறீங்கன்னா ஆதரவற்றவர்களாக கட ப பண்ணக்கூடிய பிணங்களாக இப்படி தான் இவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படி பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது என்ன பண்ணணும்னா கவர்மெண்ட்டில் மெமோ போடணும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் மெமோ போடணும் இவர்களுக்கு யாருமே இல்லைன்றதை டெக்லர் பண்ணணும் இவர்களுக்கு யாருமே இல்லாதனால் இவர்கள் சார்ந்து நம்ம பண்ணுறோன்னு பண்ணக்கூடியவர்களை அடையாளப்படுத்தி வச்சிருக்கணும் அந்த டாக்குமெண்ட்டோட கவர்மெண்ட் ஆர்டர் ப்ரொசீடிங்கோடு அவர்களை இந்த இடத்துல தான் நாங்கள் புதைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களை புதைக்கணும்

ஆண்டுகள் வரைக்கும் நடந்த இத்தனை மாதிரி எத்தனை பேர் இந்த மாதிரி புதைக்கப்பட்டிருக்கு அதோட ரிப்போர்ட் கொடுங்க காணாமல் போனவர்கள் பத்தி வந்த கம்ப்ளைண்ட் ரிப்போர்ட் இருக்கும் இல்லையா அந்த ஊர்காலங்கள் எல்லாம் கொடுத்திருப்பாங்க இல்லையா எப்படி பார்த்தாலும் என்ன காரணத்தை நீங்க சொன்னாலும் இது ஒரு குறை அதெல்லாம் கேட்டா அது எதுவுமே இல்ல எதுவுமே இல்ல அப்ப இது கரெக்டா இவர் வேலை பார்த்த நேரமும் இவர் குறை சொல்ல நேரமும் இதுவும் மேட்ச்சாம் அப்போ இங்கே ஒரு பெரிய மர்மம் உள்ளே ஒழிஞ்சிக்கிட்டு இருக்குன்றத ஈஸியாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது சரி இந்த வழக்கில் இப்போ இரண்டாவதா ஒருத்தர் புகார் கொடுத்துருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு ஜெயந்த் என்கிற ஒரு சோஷியல் ஆக்டிவ் அவர் இந்த பெண்ணோட மரணத்தை பற்றி கொடுத்தது அந்த ஜெயந்த் என்றவர் கொடுத்தது தான் இந்த பெண் வந்து புதைக்க புதைக்கப்பட்டது வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இன்னும் சொல்லப்போனால் எப்படி சொன்னாங்கன்னா ரோட்டில் வந்து ஏதோ ஒரு சிறிய விலங்கினங்கள் அடிபட்டு கிடந்ததுன்னா அதை எப்படி சும்மா நம்ம ஒரு குழியில் போட்டு மூடிட்டு போயிடுவோமோ அந்த மாதிரி பண்ணாங்க அது முறை கிடையாது அது செய்யவே பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க ஏன்னா அதுதான் சொல்றேன் இல்லையா அவங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் இருக்குங்க அந்த ட்ரஸ்ட்டுக்கு கீழே ஆதரவற்றவர்களை நல்லடக்கம் செய்வது ஒரு பணியாக வச்சிருக்காங்க புரியுதுங்களா அப்போ அந்த ஊர்ல ஆதரவற்றவர்களாக இறந்து போனவங்களும் அவங்க வந்து கவர்மெண்ட்ல கம்யூனிகேஷன் பண்ணி நல்லடக்கம் செய்ய முடியும் அப்படின்னும் போது அதே அவர்கள் மிஸ்யூஸ் பண்ணாங்க இப்போ நீங்கள் நம்ம இந்த கேஸ் கொல்கத்தா டாக்டர் கேசஸில் வந்து ஆதரவற்றவர்களாக வந்த உடல்களை தவறாக பயன்படுத்தி உடலில் இருக்கக்கூடியதெல்லாம் இது பண்ணாங்க தவறாக நடந்துக்கிட்டாங்கன்றதெல்லாம் நம்ம பேசணும் இல்லையா கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி சேம் அதே மாதிரி தான் அந்த மாதிரியான பெயர் வழியில் இவர்களே கொலை செய்து அதை ஆதரவற்றவர்களாக அடையாளம் படுத்துட்டாங்களா கேட்கக்கூடிய கேள்வியாக து தான் அவர் ஜெயந்த என்றவர் வந்து கேஸாக ஃபைல் பண்றாரு இங்க நடந்தது எல்லாமே உங்களுக்கு வருது நீங்க சொல்கிறத வச்சு பாக்கும்போது இவங்க ட்ரஸ்ட் மூலியமா ஆதரவற்ற சடலங்களை புதைச்சிருக்காங்க அப்படி பண்ணும்போது இந்த கண்டுபிடிக்கப்பட்ட எலும்புக்கூடுகள்லாம் இருக்கலாம் இதை வச்சு நம்ம கேள்வி கேட்கும் போது அவங்க ஆதரவற்றோம் ஒரு அதனால் நாங்கள் புதைச்சோம் அப்படின்னு சொல்லி ஈஸியாக எஸ்கேப் ஆக முடியும் இல்ல அதுதான் இங்கே விஷயமே அந்த இடத்துல வந்து புதைக்கலன்றதை யாருமே மறுக்கல அவங்க புதைக்கிறாங்கன்றது தெரியுது ஆனால் அது ஆதரவற்றவர்களா அல்லது ஒருத்தவர்களை கொடுமைப்படுத்தி சித்திரவதைப்படுத்தி அல்லது பாலியல் வன்கொடுமைகள் செய்து தனக்கு பிடிக்காதவர்களை புதைத்து கொலை செய்திருக்கிறார்களான்றதுதான் இங்கே ரெண்டு பக்கம் கேள்வி இவங்க கேட்கும்போது இந்த தான் சொல்லுவாங்க இவங்களையும் அவங்களும் மேட்ச் பண்ண முடியுமா அப்படின்றது தெரியாது ஏன்னா அதுதான் நான் சொன்னேன் போன இதில் பேசும்போது கூட நீங்கள் வந்து ஒருத்தரோட வெறும் எலும்பு குண்டுகளை மட்டும் வைத்து காணாமல் போனவர்கள் யாருனே தெரியல நீங்க எப்படி டிஎன்ஏ பண்ண முடியும் இல்லவே இல்ல இல்லையா அதைத்தான் நம்ம போன வீடியோல சொல்லிருந்தோம் ஏன்னா இங்க ரொம்ப நீங்க தெளிவா பாத்துக்கணும் நீங்க ஒரு ஒரு டெஸ்ட் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன் இப்போ வந்து அந்த டெஸ்ட்டு வந்து ரெண்டு பேர் இருந்தால் தான் டெஸ்ட் எடுக்க முடியும் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் குடும்பத்தினை சார்ந்தவர்கள் யாராவது ஒருத்தர் வந்து முன் வரும்போது தான் அதை எடுக்க முடியும் அப்படி இல்லாதப்போ நீங்கள் எப்படி எடுப்பீங்க அதுவே யாருனே தெரியல இங்கே இங்கே தான் பிரச்சனை எத்தனை கேஸ் ரிஜிஸ்டர் ஆயிருக்குன்னு தெரியல எத்தனை நடத்திருக்குன்ற தெரியல இதை இதைத்தான் பயன்படுத்தி தவறான வழியில் ஒரு நாலு உடம்பு வந்து ஆதரவற்றவர்கள் பண்ணுறாங்கன்னா ஒரு ரெண்டு உடம்பு வந்து இவங்களுக்கு தெரிஞ்சவங்களே பண்ணுறாங்களா அப்படின்ற கேள்வியை தான் அந்த இடத்துல முன்வைக்குது ஏன்னா இவர் போது கூட என்ன சொல்கிறாருன்னா ஆதரவற்றவர்களை தான் பண்ணுறதுக்கு தான் நான் வேலைக்கு சேர்ந்தேன் அதுதான் தான் நானும் பண்ணிகிட்ருக்கேன் ஆனால் அதில் ஆசிட் ஊட்டப்பட்ட பெண் நிறைய வேறு மாதிரியான உடல் வாகலை தவறாக ஒரு இதில் பார்க்கும்போது அப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வருது யூஷுவலி ஆதரவற்றவர்கள் எப்படி இருப்பாங்கன்றதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியும் இல்லை அப்படின்றத அவர் ஸ்டேட் பண்ணுறேன் அப்போ இந்த இடத்த நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய இடமோ அதாவதான் இருக்குது இல்லையா ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இப்போ இவர்கள் தேடக்கூடிய அந்த பல குழிகள் கூட இருக்கு இல்லையா அந்த அந்த இடம்லாம் மாறி இருக்கும் இப்போ நான் தான் சொன்னேன் நீங்கள் எப்படி வேணாலும் மாறி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் எத்தனை குழியை போய் தோண்டுவீங்க பதினஞ்சு குழியை தோண்டி முடிச்சா கூட இப்போ வரைக்கும் பதிமூணாவது குழி இன்னைக்கு காலையில் வந்துட்டாங்க பதினஞ்சு குழியும் நீங்கள் தோண்டி முடிச்சா கூட சரியாக இருக்குதுனு கண்டுபிடிக்க முடியாது பொசிஷன் மாறி இருக்கலாம் வேறு இடத்துக்கு அடிச்சு போயிருக்கலாம் என்னென்ன நடந்துருக்கலாம் அப்படி நீங்கள் என்ன பண்ணுன்னா வயநாடில் நாங்கள் பயன்படுத்தின கருவி இருக்குது ரேடார் கருவி தான் நாங்கள் வயநாடு நிலச்சரிவில் பயன்படுத்தியிருந்தோம் எப்படி பண்ணோன்னா மனிதர்கள் எங்கே இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது அது தெரியாமல் ஒரு புல்டோசரை போட்டோ ஒரு மிஷினை போட்டோ இல்லை நாங்கள் ஏறி நின்றுட்டோன்னா அந்த மனிதர்களை திருப்பி நசுங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதுனால ரேடாரை வச்சு முதல்ல எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சு தெரிஞ்ச இடத்துல மட்டும் நாங்கள் தோண்டி எடுத்து அந்த மனிதர்களை காப்பாற்ற முயற்சி பண்ணுவோம் இதுதான் நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தது அதே மாதிரி அந்த இடத்தை சுற்றி எல்லா பகுதிகளிலுமே ரேடாரை வைத்து நீங்கள் வந்து உண்மையா மனிதர்கள் உடல் ஏதாவது உள்ள இருக்கா எலும்புகள் ஏதாவது உள்ள இருக்கான்றத ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தோண்ட ஆரம்பிக்கலாம் அப்ப டைம் சேவிங்கும் நடக்கும் இன்னும் பல இடங்கள் கிடைக்கும் அப்படின்றது வந்து இவங்க தான் நம்ம அந்த எம்பிபிஎஸ் மாணவியோட இதுல இருந்தவங்கள இருந்து சொல்ற அவங்க ஃபேமிலியில இருந்து ஏதாவது திருப்பி இது பண்ணிருக்காங்க நிறைவேட் பண்ணி கொடுத்துருக்காங்க சரி என்னுடைய இறுதியான கேள்வி என்னன்னா இப்ப வரைக்குமே பதினைந்து எலும்பு கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு பதிமூன்றாவது இடத்துல தூண்டிட்டு இருக்காங்க ஆனா ஒருத்தரை கூட கைது பண்ணல வீரேந்திர ஹெக்டேல இருந்து கோயில் நிர்வாகம் சார்ந்த ஒருத்தர் கூட கைது பண்ணல இதுல இந்த விவகாரத்துல கோயில் நிர்வாகம் சார்ந்த எல்லாருமே அமைதி காத்துட்டு தான் வராங்க என்ன காரணமா இருக்கு இல்ல பொதுவாக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு அலிகேஷன் வருதுன்றதுக்காக இப்ப நீங்களும் நானும் பேசுறோம் அலிகேஷன் வருதுன்னு சொல்றதுக்காக யாரையுமே கைது பண்ண மாட்டாங்க முறையான விசாரணைகள் செய்து அந்த விசாரணையினால் நிரூபிக்கப்படும் போது தான் பண்ணுவாங்க அதற்கு விசாரணை கிடைப்பாங்க இந்த விசாரணைக்கு நீங்கள் கோஆப்ரேட் பண்ணல அப்படின்ற பட்சத்தில் தான் நீங்கள் கைது செய்யப்படுவீங்க விசாரணைக்கு கோஆபரேட் பண்ணுறாங்கன்றபோது கைது செய்யப்படு அவங்க சைட்ல தான் அதை தெளிவாக்குற மாதிரி தெளிவு பண்ணிட்டாங்க அதான் இல்லையா இங்கே வந்து ஒரு பக்கம் வந்து அரசு சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்கு ரெண்டாவது பக்கம் பணம் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து யார் வசந்து இருக்குது இருக்கு இங்கே பல மர்ம முடிச்சுகள் உள்ளே இருக்கு இந்த மர்ம முடிச்சுகள்லாம் வெளியில வரணும் அப்படின்னா ஒரே ஒரு உடலாவது பாதிக்கப்பட்ட பெண்ணோட பாதிக்கப்பட்ட குடும்பத்தோட மேட்ச் ஆகக்கூடிய ஒரே ஒருத்தராது சரியாக கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல இருந்து அப்ப துணை போன போலீஸ் அதிகாரிகள் இருந்து காவல்துறை அதிகாரிகள் அரசு அதிகாரிகள் கோவில் நிர்வாகத்துல இருந்து அதில் பணிபுரத்துல இருந்து இதுக்கு முக்கியமான காரணமா இருக்கக்கூடிய அந்த மனிதன் யாருன்ற வரைக்கும் மொத்தமா வெளிப்படையா ஓபன் பண்ணும்போது இதற்கான சரியான நீதியும் நியாயமும் மத்தவங்களுக்கு வந்து கிடைக்கும் நிச்சயமா சார் தர்மஸ்தல விவகாரம் குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க தொடர்ந்து பேசலாம் சார் நன்றி அறுவை சிகிச்சையில் கத்தை என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்